ஸ்டாலின் ரெடியா இருங்க, திமுக கிளீன் போல்டு நேரடியாகவே சொன்ன அமித் ஷா. tamilnadu சட்டசபை தேர்தல் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா முதல் முறையாக வெளிப்படையாக சவால் விட்டு உள்ளார். இதில் முதல்வர் ஸ்டாலினுக்கு நேரடியாக அமித் ஷா எச்சரிக்கை விடுத்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா குஜராத் பயணத்தின் போது 1500 கோடி மதிப்பிலான 3 விளையாட்டு வளாகங்கள் உட்பட பல திட்டங்களை தொடங்கி அடிக்கல் நாட்டினார். மேற்கு வங்காளம் மற்றும் தமிழ்நாட்டில் வரவிருக்கும் தேர்தலில் என்டிஏ மாபெரும் வெற்றி பெறும் என்றும் மக்கள் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டாளிகளை நிராகரித்து விடுவார்கள் என்றும் அவர் கூறினார். அகமதாபாத் மாநகராட்சி நிகழ்ச்சியில் அமித் ஷா சமீபத்தில் பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி 3ல் 2 பங்கு பெரும்பான்மையுடன் வென்றதை குறிப்பிட்டார். அடுத்த ஆண்டு மேற்கு வங்கம், தமிழ்நாட்டிலும் என்டிஏ வலுவான வெற்றியை பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். 2014 மக்களவைத் தேர்தல் முதல் 2025 வரை பாஜக தொடர் வளர்ச்சியை சந்தித்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2024இல் மோடியின் மூன்றாவது பிரதமர் பதவி பல பத்தாண்டுகளுக்கு பிந்தைய சாதனை என்று அமித் ஷா குறிப்பிட்டார். காங்கிரஸ் மகாராஷ்டிரா, ஹரியானா, டெல்லி, சமீபத்திய பீகார் தேர்தலில் சுத்தமாக ஒழிக்கப்பட்டு விட்டது என்றும் அவர் விமர்சித்துள்ளார். மம்தா பானர்ஜி மற்றும் ஸ்டாலின் தயாராக இருக்க வேண்டும். பீகாருக்கு பிறகு மேற்கு வங்கம், தமிழ்நாட்டில் என்டிஏவின் நேரம் இது என்று அமித் ஷா எச்சரித்துள்ளார். பிரதமர் மோடியின் தலைமையில் நாட்டின் வளர்ச்சிக்கு மக்கள் உறுதியுடன் உள்ளனர் என்றார். எதிர்க்கட்சிகளுக்கு தலைவர்களோ கொள்கைகளோ இல்லை என்றார். அவை மக்கள் ஆதரவை பெறவில்லை என்றும் அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் திமுகவை குறிப்பிட்டு தேர்தல் முடிவுகளில் மேற்கு வங்கம், தமிழ்நாட்டில் அவர்கள் அடியோடு துடைத்தெறியப்படுவார்கள் என உறுதிபட கூறினார். அயோத்தியில் ராமர் கோவில் வேலை நிறைவுற்ற நிலையில் 2026இல் சீதர்மஹியில் சீதா மையா கோவில் பணி தொடங்கும் என்றும் அமித் ஷா அறிவித்தார்.